முன்னோர்களை வழிபாடு செய்வதற்கு மிக மிக உகந்த காலமாக சொல்லப்படுவது தான் இந்த மகாளய பட்ச காலம். மகாளய பட்சத்தின் பதினைந்து நாட்களும் வீட்டில் சுப காரியங்கள் செய்யலாமா, தினமுமே தலை குளிக்கணுமா, அதே போல கணவன் மனைவி தாம்பத்தியத்தில் ஈடுபடலாமா வேண்டாமா, இப்படி பலவிதமான குழப்பங்கள் நிறைய பேருக்கு இருக்கு. அந்த குழப்பத்திற்கான தீர்வு தான் இந்த பதிவு. வணக்கம், நம்ம இறையொளி திருவருள் சார்பாக உங்க எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. மகாளய பட்ச காலம் கொண்ட இந்த பதினைந்து நாட்கள் நம்ம விண்ணுலகத்திலிருந்து முன்னோர்கள் நம்ம இல்லம் தேடி வருவதாக ஐதீகம். இந்த காலகட்டத்தில் நம்மளுடைய வாழ்க்கை முறையை முன்னோர்களுடைய வழிபாடோடு கூடிய இறை வழிபாட்டு காலமாக மாற்றிக்கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான அவசியமான ஒன்று. மகாலய பட்ச காலத்தில் செய்யக்கூடிய விஷயங்கள் என்னென்ன, செய்யவே கூடாத விஷயங்கள் என்னென்ன, குறிப்பாக சுப காரியங்கள் செய்யலாமா, தினமுமே தலை குளித்து விட்டு தான் பூஜை செய்யணுமா, கணவன் மனைவி தாம்பத்தியத்தில் ஈடுபடலாமா வேண்டாமா, இப்படி நிறைய கேள்விகள் நிறைய பேர் கமெண்ட் பாக்ஸில் கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. அதே போல் மெயிலும் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அதற்கு விளக்கும் விதமாக தான் இந்த பதிவு இருக்க போது. பதிவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் கேளுங்க. அப்போ தான் உங்களுக்குரிய கேள்விகளுக்கான பதில் கிடைக்கப்பெற்று அந்த மகாலய பட்சக்கால பதினைந்து நாட்களும் முன்னோர்களின் ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்வது எப்படி அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அவங்களுடைய ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். மகாலய பட்ச காலம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் என்னைக்கு துவங்குது, என்னைக்கு முடியுது, அதே போல் மகாலய அமாவாசை அப்படின்னு சொல்லப்படும் புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை என்னைக்கு வருது அப்படிங்கிறத பற்றி ஏற்கனவே நம்ம பதிவு போட்டிருக்கோம். பார்க்காதவங்க அதை போய் பாருங்கள். அதனுடைய லிங்கையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுறேன். அதே போல் இந்த மகாலய பட்ச காலம் அப்படின்னு பார்த்தோன்னா செப்டம்பர் மாதம் எட்டாம் தேதி துவங்கி செப்டம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி வரைக்கும் இந்த மகாலய பட்ச காலம் இருக்குது. இந்த பதினைந்து நாட்களும் விண்ணுலகத்திலிருந்து நம்மை காண வரும் நம்ம முன்னோர்களை வரவேற்கும் விதமாக வீட்டில் என்னென்ன விஷயங்கள் செய்து கொள்ளணும், எப்படி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத இப்போ நம்ம ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம். மகாலய பட்சம் கடைபிடிக்கும் பதினைந்து நாட்களும் நம்மளுடைய வீட்டை எப்பொழுதுமே சுத்தமாக வைத்துக்கொள்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. மகாலய பட்ச காலங்களில் தினமும் குளிக்க வேண்டியது அவசியம்தான் சொல்கிறாங்களே ஒழிய தினமுமே தலை குளிக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. தலை குளிக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க, எனக்கு குளிச்சாதான் திருப்தி இருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக தலை குளித்து கொள்ளலாம். அதில் எந்த ஒரு வரைமுறையும் கிடையாது. தினமும் குளித்துவிட்டு வீட்டை சுத்தமாக வைத்துக்கொண்டு பூஜை செய்வது, முன்னோர்களை நினைத்து பூஜை செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு.
அதே போல் மகாலய பட்ச பதினைந்து நாட்களும் சைவ உணவுகளை மட்டுமே சாப்பிட வேண்டும் அப்படின்னும், எந்த மாதிரி உணவுகளை கண்டிப்பாக அந்த நான்கு உணவுகளை தவிர்க்க வேண்டிய உணவுகள் என்னென்ன அப்படிங்கிறதையும் ஏற்கனவே நம்ம பதிவு போட்டிருக்கோம். பார்க்காதவங்க அதை போய் பாருங்கள். குறிப்பாக சைவ உணவுகளை மட்டுமே சாப்பிட வேண்டும். அதே போல் முன்னோர்களை வழிபட்ட பிறகுதான் மற்ற பூஜைகளை செய்ய வேண்டும். சுப காரியம் செய்யலாம், ஆனால் முன்னோர்கள் வழிபாடு முடிந்த பிறகு அந்த பூஜையை வைத்துக்கொள்வது, அந்த காரியத்தை செய்து கொள்வது சிறப்பு அப்படின்னே சொல்லுவாங்க. அடுத்ததாக பார்த்தோன்னா தினமுமே பூஜை அறையில் தீபம் ஏற்றுவது சிறப்பு. அதே போல் முன்னோர்களை நினைத்து அவங்க படத்திற்கு முன்பாக தீபம் ஏற்றுவது மிக சிறப்பான விஷயமா சொல்லப்பட்டிருக்கு. மகாலய பட்ச காலத்தில் முன்னோர்கள் நம்மோடு இருக்கிறாங்க அப்படிங்கிறத மனதார நம்பி வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே வீட்டில் விருந்தினர்கள் வந்தால் எப்படி அவங்கள மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் அவங்க இருக்கிறதுக்காக நாமும் வீட்டில் இருக்கிற அனைவருமே மகிழ்ச்சியாக இருப்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அதே போல் மகாலய பட்ச காலத்தில் தானம் அப்படிங்கிறது மகத்தான தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நாளில் முடிந்தவரை பதினைந்து நாட்களும் என்னென்ன தானங்கள் கொடுக்க முடியுமோ, நம்மளால் என்ன முடியுதோ அதை தானமாக கொடுப்பது சிறப்பு. குறிப்பாக வஸ்திர தானம், அன்னதானம், குடை தானம், காலடி தானம், போர்வை தானம் கொடுப்பது. தேவைப்படுபவர்களுக்கு இதை நம்ம தானம் கொடுத்தோன்னா நம்ம இல்லத்தில் இல்லாமை அப்படிங்கிறது நீங்கி செல்வ வளம் சேரும் அப்படிங்கிறது ஐதீகம். அதே போல் வாயில்லா பிராணிகளுக்கு உணவு தானம் கொடுப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். குறிப்பாக பசுமாட்டுகளுக்கு உணவு கொடுப்பது சிறப்பான ஒன்றாக கொடுக்க சொல்லப்பட்டிருக்கு. தீராத பிரச்சனைகளுக்கு தீர்வாக மாறும் இந்த தானம் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். அதே போல் மகாலய பட்ச காலத்தில் நம்மால் முடிந்த தானங்கள் அவசியமாக செய்ய வேண்டும். இந்த மகாலய பட்ச காலத்தில் விரதம் இருப்பவர்கள், மகாலய பட்ச விரதம் இருப்பவர்கள் கண்டிப்பாக தாம்பத்திய உறவில் ஈடுபடவே கூடாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. மாமிச உணவுகளை அவர்கள் சாப்பிடக்கூடாது. வீடுகளில் குப்பைகளை சேகரித்து வைக்கவே கூடாது. அதே போல் வெங்காயம், பூண்டு, முட்டை இந்த மாதிரி உணவுகளை சேர்க்காமல் பார்த்துக்கொள்வது மிக மிக சிறப்பு. அதே போல் தேவையற்ற பேச்சுகள், வீண் சண்டைகள், விவாதம், கண்ணீர், கவலை, துக்கம் இந்த மாதிரி விஷயங்களை தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. வீட்டில் கண்ணீர் சிந்துவது இந்த மகாலய பட்ச காலத்தில் தவிர்க்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயமா சொல்லப்பட்டிருக்கு. இந்த மகாலய பட்ச காலம் பதினைந்து நாட்களும் நம்ம முன்னோர்கள் நம்மோடு இருக்கிறாங்க அப்படிங்கிறத மனதார நம்பி அவர்களை வரவேற்கும் விதமாக அவங்களுக்கு பிடித்த உணவுகளை தயார் செய்து அவங்களுக்கு தினமுமே படையல் போடணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. நம்ம என்ன சாப்பிட்றோமோ அதை அவர்களுக்கு வைத்து அர்ப்பணம் செய்துவிட்டு அதற்கு பிறகு அவங்களுக்கு நன்றியை செலுத்திவிட்டு இந்த உணவை கொடுத்ததற்கு நன்றி அப்படின்னு தினமும் அவங்களுக்கு நன்றி சொல்லிவிட்டு நம்ம அந்த உணவை எடுத்துக்கொள்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு.
பொதுவாகவே அமாவாசை நாளில் காலையில் கோலம் போடும் வழக்கம் பல வீடுகளில் இருக்காது. அதே போல் தர்ப்பணம் செய்து முடிக்கும் வரை வீட்டில் விளக்கேற்றுவதும் கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. தர்ப்பணம் முடிந்த பிறகு திருநீறு குங்குமம் வைத்துக்கொண்டு விளக்கேற்றி சுவாமியை வழிபாடு செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது அவங்க அவங்க வழக்கப்படி படையல் போட வேண்டியது, விளக்கேற்றுவது, கோலம் போடுவது, இது அவங்கவுங்க வசதிக்கேற்ப செய்து கொள்வது சிறப்பு. முடிந்தவரை இதை தவிர்த்து விடுவது, கோலம் போடுவதை தவிர்த்து விடுவது மிக மிக சிறப்பு அப்படின்னே சொல்லுவாங்க. அதே போல் குல தெய்வத்தையும் மனதார நினைத்து இந்த அந்த நாளில் நம்ம பிரார்த்தனை செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பான விஷயம். பித்ருகளின் ஆசி ஒருத்தவங்களுக்கு இருந்ததுன்னா தீவினைகள் எப்போவுமே அவங்கள அண்டவே அண்டாது அப்படின்னும், தீர்க்க ஆயுளும் செல்வ செழிப்பும் சந்தோஷ வாழ்வும் கிடைக்கும் அப்படிங்கிறது நூறு சதவீத உண்மை. மாறாக பித்ருகளை மறந்தவர்களுக்கு சாபமே வாய்க்கும் அப்படிங்கிறதும், அதுவே வாழ்வில் சுபிக்ஷம் இல்லாத நிலை, அமைதியற்ற வாழ்க்கை, சுப காரிய தடை, இது எல்லாத்தையும் ஏற்படுத்தும் அப்படிங்கிறதும், பித்ருகளை முன்னோர்களை திருப்தி செய்வது கடினமான காரியம் கிடையவே கிடையாது. இரண்டு நிமிடங்களில் எள்ளும் தண்ணீரும் அவர்கள் பெயரை சொல்லிவிட்டாலே அவங்க ரொம்பவே மகிழ்ச்சி அடைவாங்க. கிரகங்கள் கூட தர முடியாத ஆசிர்வாதங்களை நம்ம பித்ருகள், நம் முன்னோர்கள் நமக்கு அருள முடியும் அப்படிங்கிறது தான் உண்மை. தவறாமல் இந்த மகாலய பட்ச காலத்தில் முன்னோர்களை வழிபட்டு சகல நன்மைகளையும் அடைந்து சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவும் மென்மேலும் கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.